சாமி, இதுனா புதுசாக ஏதோ வித்தியாசமாக இருக்குது.
புதுசாக வித்தியாசமாக இருக்கா?
என்னன்னு தெரியல, கையில் கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி என்னன்னு சொல்லுங்கள்.
இது வந்து மனசிலைன்னு சொல்லுவாங்க.
சரி, மன சிலை, சீலை.
என்னது? மனசிலை. மனசீலை, சீலைன்னு சொல்லுவாங்க.
சரி.
நவபாசனத்தில் மனசிலை 9 நவபாசனத்தை சொல்லியிருக்கோம் நவகிரக ரீதியாக.
ஆ ஆ
ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா மனசிலை, இந்த மனசிலை வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளது.
ஆ
சுக்கிரன் வந்து என்ன செய்ய, என்னென்ன நோய் கொடுப்பார் தெரியுமா?
ஆ
கிரியாட்டின், யூரியா, உப்புச்சத்து, கிட்னி ஃபெயிலரு, டயாலிசிஸ், இந்த மாதிரி நோய்களை கொடுப்பார்.
ஆ ஆ
இதை சரி பண்ணணும்னா இவர் சம்மந்தப்பட்ட வெள்ளைப்பூ, வெள்ளைக்கலர் உள்ள பூ பூரா பாய்ச்சல் இல்லாத மருந்தாக சாப்பிட்ணும்.
ம் ஆ
அடுத்து இதை வந்து சுண்ணம், செந்தூரம், பஸ்பம், கட்டுக்கலங்காய் செஞ்சு சாப்பிட்டோம்னா அவர் ஆட்டோமேட்டிக்கே
சரி. ஆ
அந்த கணையத்தில் இருக்கக்கூடிய அதாவது இதுவும் மெட்டலில் வந்து காரியம் சொல்லுவாங்க.
ம் ம்
இது எல்லாம் சேர்த்து சுண்ணம் செஞ்சு அதுலேருந்து செந்தூர புஷ்பம் அணுவாக்கி சாப்பிட்டோம்னா கணையம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். கிட்னி அதாவது கணையம் வந்து வேலை செய்யும்போது அந்த சக்கரை வந்து குறைய ஆரம்பிக்கும். பொதுப்படியாக சாப்பிட்றது வேறு, நம்ம வந்து நிறந்த தெருவுக்கு சொல்கிறோம்.
ஆ
அந்த மாதிரி அது மாதிரி செய்யும்போது அந்த வேலையை செய்யும். அதுலேருந்து இந்த பாசானத்தை மனசுள்ளிலேருந்து சத்து பிரித்து அதுலேருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த ரசமணி. என்ன மணி? இந்த மணி.
ரசமணி ரசமணி.
இந்த மணியை ரசமணியை நம்ம வச்சுக்க போகும்போது உங்களுக்கு அந்த வேலைகள்லேருந்து விடுதலை கிடைக்கும். புதுசாக கிடைக்காது, 25% கிடைக்கும். 25% மெடிசன், 25% தியானம், இது 25% ஜாதக ரீதியாக கோயில் குளம் போகணும். இப்படி செய்யும்போது வேலை செய்யும்.
சரி,
அப்போ சுக்கிரனுடைய கல்லல் என்ன செய்யும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கலாம். வேண்ட வேலையில் வேணாமா?
வேண்டாம்.
ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டம்நாத திருமலோகர சமதம் மலேசியா எல்லாம் மலை இறைவன் எல்லோருக்கும் நல வீட்டு நோயற்ற வாழும் குறைவிட்டு செலுத்தி கொடுக்கணும். இந்த காணாத காலம் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற என் உயிரின் மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குருதெய்வங்கள், சகோதர நேயர்கள் அனைவருக்கும், அகில உலகில் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தில் ஒருவாக நினைத்து இந்த பதிவு போடுகிறோம். அனைவருக்கும் அந்த எல்லாம் மலை இறைவனும் 18 சித்தர் பெருமக்களை என சொல்லிக்க தோழ குருபடி ஆசி பரிபூர்ணம் கழித்து அந்த வேதனை முல்லை விநாயகர் பெருமாசி வினையெல்லாம் தத்து வச்சு முருகப்பெருமாசி நோயற்ற வாழும் குறைவற்ற செலுத்தி கொடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க வாழ்கின்ற அனைவரையும் வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை போடுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த ரசமணி எல்லா வேலையும் செய்யும்.
ஆமாம் சாமி. ம் ஆமாம்.
செய்யுமா? அது கிட்னி சம எல்லாமே வேலை செய்யும்.
சரி.
உள்ளே நம்ம போட்டுக்கிறது ஒரு பக்கம் மருந்து, ஒரு பக்கம் இறைவனை பிரார்த்தனை பண்ணணும், ஒரு பக்கம் மெடிசன், அதே மருந்து மெடிசன் ஒன்று தான்.
ம் ம்
ஒரு பக்கம் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறது, ஒரு பக்கம் சில இதை இந்த மாதிரி மணியை நம்ம இல்லத்துக்குள்ளே போட்டுக்கணும். அப்போ போடும்போது 75% இருக்கும்போது நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து பிசாசு எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய இடம் வந்து துலா வீடு, ரிஷப வீடு, யாரும் சுக்கிரனுடைய வீடு.
ம் சுக்கிரன்.
இவருடைய அசுர கிரகம் பெரிய பவர்ஃபுல்லானவர்.
ஆ
செத்தவரை எழுப்பக்கூடிய ஆற்றல் இவர்கிட்ட உண்டு. குரு பகவானுக்கு என்ன ஆற்றல் அதே ஆற்றல் இவருக்கு உண்டு.
சரி. ஆ.
இவருக்கு அசலகிரம்னு பேர்.
ஆ.
இவர் வந்து என்னென்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட நோய்களையும் கொடுப்பார்.
ஆ.
அதே சமயம் கல்யாணம் காது குத்து எல்லா வேலையும் செய்வார்.
ம்.
இந்த சினிமா துறையில் இருக்கிற அத்தனை பேர் இவங்க தான்.
ம்.
ஆடல் பாடல்கள்லாம் இவங்க தான்.
ஆ.
அப்போ வேலைகளை செய்யக்கூடியது. அப்புறம் மர்மஸ்தான உறுப்புகள் பூரா இவருடைய கண்ட்ரோல் இருக்குது.
ம்.
நோய் நொடிகள் கொடுக்கக்கூடிய இவர் தான்.
ம்.
அப்புறம் வெள்ளை சட்டைக்கு உண்டானது கதட் வெள்ளை.
ம்.
இப்போ அலோபதி டாக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க பூரா இவங்க தான்.
ஆ.
ஏன்னா அவங்க டெரிக்கான சட்டை தான் போட்டிருப்பாங்க வெள்ளையில்.
ஆமாம்.
அவன் இவங்களுடைய கண்ட்ரோல் உள்ளவங்க தான் அலோபதி டாக்டர்.
ம்.
சித்தா வந்து குருவோட ஆதிக்கம் உள்ளவங்க.
சரி.
அப்படியே சித்தர்கள் அன்றைக்கே பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி சம்மந்தப்பட்ட நோயை கொடுக்கக்கூடியவங்க.
ஆ.
அப்போ அது சிலோத்தம சம்மந்தப்பட்ட நோய். ஏன்னா பெருமாள் எங்கே படுத்திருக்காரு? தண்ணிக்குள்ளே படுத்துக்கிருக்காரு.
அதுக்குள்ள. ஆ.
சுக்கிரன் எங்கே இருக்கார்? பெருமாள் கூட தான் இருப்பார்.
ஆ.
லட்சுமி எங்கே இருக்கார்? பெருமாள் கூட தான் இருப்பார்.
ஆமாம்.
எல்லா பேரும் அங்கே தான் கடல் இருக்காரு. ஆதிசேஷன் பாம்பு அங்கே தான் இருப்பாங்க.
ஆ.
அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடாது. அது வெள்ளியம் காரியம் வெள்ளி இந்த மாதிரி இதில் மெட்டலில் அவர் இருக்கார்.
ஆ. ம்.
யார்? வெள்ளியில் மெயினாக இருக்கார்.
ம்.
அதனால் அந்த வெள்ளியை சுண்ணம் செந்தூரம் பஸ்பம் கட்டு கலக்கு செஞ்சு இந்த மாதிரி ரசத்தோட இந்த பாசானத்தோடு நம்ம சேர்த்து நம்ம மணியாக்கி அதை வந்து உள்ளேயும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி வெளியவும் மணியாகவும் ஆக்கலாம்.
ஆ.
இப்படி செய்யும்போது உடம்புல போட்டுக்கலாம். போடும்போது எல்லா காரியத்தையும் சித்தியை பண்ணி நமக்கு நல்லது செய்வார் என்று கூறி கொள்கிறோம்.
சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9, விடிய காலம் 3 to 4.
ம். சரி.
ஆனால் விசேஷம் வந்து காலை 6 to 7 தான்.
ஆ.
6 to 7 இவருடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது தெரியுமா? சுக்கிரனுடைய ஹெட் ஆஃபீஸு ஸ்ரீரங்க பெருமாள் தான், வேற யாரும் இல்லை.
ஆ.
இப்போ ஸ்ரீரங்க பெருமாளுக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 வளபுரியில் போய் அங்கே போய் 6 வெள்ளை தாமரை, 6 சேப்பு தாமரை, கொஞ்சம் துளசி, கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கி கொடுத்துட்டு முறைப்படி வேண்டிக்கலாம்.
ம்.
முறைப்படினா என்ன? இன்னார் மகள் இன்னார், உங்கள் குலதெய்வத்தை வேண்டி இங்கே பெருமாளை வேண்டி எனக்கு என்னுடைய குடும்பத்தாருக்கு கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை சிக்கல் வம்பு வழக்கு எல்லாம் தீர்ந்து நல்லபடி நடக்கணும், நோய் நொடி எல்லாமே இல்லாமல் நமக்கு நல்லது நடக்கணும் வேண்டிக்கிட்டு வந்தோம்னா சீக்கிரமே நோய்கள் சரியாகும்.
முறைப்படி. ஆ. ஆ. சரி.
இதுதான் உண்மை.
ஆ.
அதனால் இது மாதிரி செஞ்சுக்கங்க நேயர்களை என்று கூறிக்கொண்டு இது வந்து இப்போ பொதுப்படியாக நவக்கிரக மணி மந்திர அவசரத்தை பற்றி சொல்லிக்கிருக்கோம். இதில் வந்து சிம்பிளாக சொல்லிக்கிருக்கோம். அடுத்த பதிவில் இன்னும் விளக்கமாக சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற என் உயிரினி மேலான ரத்த சொந்தங்கள் சித்தங்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன விண்ணப்பத்தை சொல்லுவோமா?
சொல்லுவோம் சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோம். ஆமாம், ஏன்னா மூலிகை வளங்களை அந்த காலத்தில் சித்த பெருமக்கள் முருகப்பெருமாவுக்கு அகத்திய பெருமாவுக்கு காத்திருக்காங்க, பாதுகாத்திருக்காங்க.
ஆமாம்.
அதே போல் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அகில உலகில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு ஐநா சபை கொண்டு இன்னும் அகில உலகில் இருக்கின்ற அனைத்து துறை அமைச்சர்கள் கொண்டு அனைத்து துறை அதிகாரிகள் கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும். என்னென்னமோ மரம் செடி கொடிகளை நிறையா நட சொல்லியிருந்தாங்க, நட்டுக்கிருக்காங்க. விவசாயிகள் நிறையா நட்டுருக்காங்க. இதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறையா நடலாம்.
ஆமாம்.
ஏன்னா ஆக்சிஜன் பத்தாம போச்சு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கம்மியாக போச்சு. அதனால் அனைத்து துறை அதிகாரிகள் மக்கள் அனைத்து துறை அமைச்சர்கள் கொண்டு நம்ம நாட்டிலும் சரி, நம்ம தமிழ்நாட்டிலும் சரி, நம்ம மாநில அரசு, மத்திய அரசு, இன்னும் அனைத்து துறை அதிகாரி, அனைத்து துறை அமைச்சர்களும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இருந்து நம்மளும் சேர்ந்து நிறைய வளர்த்துக்கிருக்கோம். அவங்களோட சேர்ந்து அவங்க சொன்ன பிறகு நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை, காணாக்காலம் சேனல் ஆசை. ஏன்னா நம்மளை வருங்கால சந்ததிகள் நாம் காக்க வேண்டும், நோய் நொடியிலிருந்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிற நேயர்களே, அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் இது அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் கோடான கோடி வணக்கங்களை தெரியப்படுத்தி கொண்டு இந்த காணாக்காலம் சேனலை பார்த்துக்கொண்டு அன்பான நேயர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துவாங்க. திண்டுக்கல்லேருந்து 1 ஏழுலேருந்து 1 கட்சி டவுன் பஸ் பூரா வருது. ரெட்டிப்பட்டிக்கு அடுத்த ஸ்டெப்பு வரதாரத்து காம்பவுண்டு ஆரம்பிச்சு காலனி திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் இல்லைன்னு சொல்ல அத்தனை கற்றுத்தரோம். அதாவது உங்கள் அனைவரையும் எங்கள் குடும்பத்தில் உருவாக நேற்று தான் நேயர்களை சொல்கிறோம் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரும் வந்து விடைபெறுவோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத பாலகிருஷ்ணன், மடத்துக்குளம் கருணாநிதியா, பாலாக்காட்டிலிருந்து நமது முருகனையா என்று கூறிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி வாழ்க்கை வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவு நோக்கி போவோம். நன்றி, வணக்கம் நேயர்களே.